இசையையும் ச சைவத்தையும் வளர்க்கின்ற பாரிய பொறுப்பு இந்த விவேகானந்த சபைக்குரியது என்று இங்கு அறிமுகத்திலே கூறப்பட்டது. உண்மையில் எங்களுக்கு இந்த காலத்தில் மிகவும் தேவையான ஒன்று என்றுதான் நான் கூறுவேன். எவ்வளவோ மன உளைச்சலுக்கு மத்தியில், பல்வேறு சிரமங்கள் இன்னல்களுக்கு மத்தியில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த காலகட்டத்தில் எங்களுக்கு இசையாலே ஒரு மனதுக்கு அமைதியை அல்லது ஒரு சிறந்த நடனத்தை கண்டுகளிப்பதாலே ஒரு அமைதியும் கிடைக்கும். அவ்வாறே எங்களுடைய சைவத்தை வளர்க்க வேண்டிய பொறுப்பு அது தொன்று தொட்டு நாவலர் இருந்த காலத்தில் இருந்தாலும் கூட தொடர்ந்தும் அதை எந்தவித பின்னடைவுக்கும் இல்லாமல் எங்களுடைய சமயம் அது தொடர்ந்தும் பரப்பப்பட்டு கொண்டிருக்க வேண்டிய பரப்ப வேண்டிய தேவை இல்லை. எங்களுடைய சமயம் ஆதியானது என்றாலும் அதை தொடர்ந்து கொண்டு நடாத்துவது என்பது மிகவும் கடினமான விடயம். அந்த வகையில் விவேகானந்த சபையினுடைய பணி அளப்பெரியது என்று தான் நான் கூற வேண்டும். எங்களுடைய மாணவர்களும் விவேகானந்த பரீட்சையிலே ஒவ்வொரு முறையும் பரீட்சை எழுதுகின்றார்கள். நாடு பூராவும் நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்தி நடாத்துவது அல்லது பரீட்சைகளை ஒழுங்குபடுத்தி நடாத்துவது என்பது மிகவும் சிரமமான விடயம். அவர் என்னுடன் கதைத்து கொண்டிருக்கும் போது மதிப்பிற்குரிய தலைவர் அவர்கள் கூறினார்கள், மிகவும் ஒரு சிறந்த ஒரு கட்டுக்கோப்பிற்குள் நாங்கள் கொண்டு வந்து விட்டோம். நிறைய ப வேலை, அதாவது எங்களுடைய பணிகளை ஆற்றுவதற்காக நிரந்தரமான பணியாளர்களை நாங்கள் நியமித்திருக்கின்றோம். நிறைய எங்களுக்கு அவர்களுக்குரிய சம்பளமே நிறைய எங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கின்றது என்று கூறினார். உண்மையில் உங்களுடைய பணி பாராட்டத்தக்கது. சைவத்தையும் இசையையும் தமிழையும் வளர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களை போன்றவர்களால் தான் சிறக்க வேண்டும். இனிவரும் காலங்களிலும் உங்களுக்கு பின்வரும் சமூகம் அல்லது பின்வரும் சந்ததியினர் இந்த பாரிய பொறுப்பை ஏற்று இதை இடைவிடாது தொடர்ந்து நடாத்துவதற்கு உங்களுடைய வழிகாட்டல் மிகவும் உறுதுணையாக இருக்கும். இப்போது நான் என்னுடைய விடயத்துக்கு வருகின்றேன். எங்களுடைய பாடசாலையும் வடகொழும்பிலே ஒரு சைவ பாடசாலை, இந்து பாடசாலை, வளர்ந்து வருகின்ற பாடசாலை, மிகவும் சிறந்த ஒரு அதிபருக்கு கீழே வளர்ச்சி அடைந்த பாடசாலை தற்போது மேலும் கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக இந்த நிலையிலிருந்து நாங்கள் எங்கள் மாணவர்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். உங்களுடைய உதவி எங்களுக்கு நிச்சயமாக இருந்தால் எங்களுடைய மாணவர்களும் நிச்சயமாக உயர்ந்த உச்சத்துக்கு கொண்டு செல்லலாம் என்ற நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டிருக்கின்றது. தற்போது இந்த வருடம் எங்களுடைய புலமை பரிசில் பரீட்சையிலே பதினேழு மாணவர்கள் சித்தி எய்தது எய்தியது என்றதற்காக நாங்கள் பேனர் போடவில்லை. நாங்கள் பேனர் போட்டதற்கு காரணம் தொண்ணூற்றி நான்கு மாணவர்கள் பரீட்சை எழுதினார்கள். அதிலே தொண்ணூற்றி மூன்று மாணவர்கள் எழுபத்தி நான்கு புள்ளிகளுக்கு மேல் பெற்று சாதாரணமாக பரீட்சை திணைக்களத்தினுடைய சித்தி என்று கருதுகின்ற அந்த மட்டத்தை எழுதியிருந்தார்கள். அந்த ஒரே ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான் நாங்கள் பேனர் போட்டிருந்தோம். ஏனெனில் எல்லா தொண்ணூற்றொன்பது சதவீதமான மாணவர்களை நாங்கள் ஒரு அடிப்படையான ஒரு மட்டத்துக்கு கொண்டு வந்து விட்டோம் என்று அதை தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு தேவை இருந்தது. ஏனெனில் எங்களுடைய பாடசாலை, நான் இது எவ்வளவு பொருத்தம் என்று தெரியவில்லை என்றாலும் சொல்ல வேண்டிய அறிஞர்கள் கூடியிருக்கின்ற இந்த தருணத்திலே அதையும் நான் முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட விண்ணப்பங்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெறும் தரம் ஒன்றிலே நாங்கள் ஆக உயர்ந்த அளவு நூற்றி இருபது மாணவர்களை மாத்திரமே அனுமதிக்க முடியும் தரம் ஒன்றில். ஏனெனில் எங்களுக்கு மூன்று சமாந்தர வகுப்புகள் மாத்திரமே இருக்கின்றன. இருந்தாலும் சில வேளைகளில் நாங்கள் போதிய அளவு மாணவர்களை தெரிவு செய்து விட்டோம் என்று தெரிந்த பொழுது நீங்கள் பாடசாலைக்கு வந்து உங்களுடைய நேர்முக பரீட்சை முடிவடைந்த பிறகு அதற்குரிய ஆயத்தத்துக்காக மாணவர்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்காக வருகை தர வேண்டும் என்ற அழைப்பு விடுத்த போது ஒரு நான்கு ஐந்து மாணவர்களுடைய பெற்றோர்கள் கூறினார்கள், நாங்கள் வேறு பாடசாலை எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது, அதாலே நாங்கள் அப்போ நான் சொன்ன விஷயம் பரவாயில்லை, நீங்கள் போங்கோ, ஏனெனில் எங்களுக்கு காத்திருப்போர் பட்டியலில் நிறைய மாணவர்கள் பின்னுக்கு இருக்கிறார்கள், அவர்களுக்கும் நாங்கள் சந்தர்ப்பத்தை அளிக்க வேண்டும், தாராளமாக நீங்கள் எந்த பாடசாலைக்கும் சென்று கல்வி கற்கலாம். ஏனெனில் எங்களுடைய பாடசாலை மாத்திரமல்ல, இந்த நகரிலே கொழும்பு வடக்கை தவிர கொழும்பு தெற்கிலே மிகவும் பிரபல்யமான பாடசாலைகள் இருக்கின்றன. அங்கே சென்று கல்வி கற்கக்கூடிய வசதிகள் அவர்களுக்கு இருந்தால் அவர்கள் கல்வி கற்கலாம் என்று.
அவை நாங்கள் எங்களுடைய மாணவர்களும் கல்வி சார்ந்த செயற்பாடுகள் அல்லது இணைப்பாட விதான செயற்பாடுகளில் எந்த விதமான பின்னடைவும் இல்லை என்றதை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரே ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான் அந்த பேனர் போடப்பட்டது. ஏனென்றால் பிள்ளையாக விளங்கிக் கொள்வார்கள், பதினேழு மாணவர்கள் பா சித்தி அடைந்ததுக்கெல்லாம் ஒரு பேனர் போட்டிருக்கிறார்கள் என்று. உண்மையில் அவ்வாறு இல்லை. அதை இங்கிலீஷில் சொல்வார்கள் மார்க்கெட்டிங் என்று. சில வேளைகளில் அதுவும் எங்களுக்கு தேவையாகத்தான் இருக்கின்றது. எங்களுடைய பாடசாலையை நாங்கள் மார்க்கெட்டிங் செய்ய வேண்டிய தேவையும் எங்களுக்கு சில சந்தர்ப்பங்கள் ஏற்படுவதுண்டு. ஆகவே உங்களுடைய இந்த விவேகானந்த சபையினுடைய சிறந்த அறிஞர்களுடைய சிறந்த சைவத்து சைவ பின்புலமுடைய வழிகாட்டல்கள் இருந்தால் எங்களுடைய மாணவர்களும் நிச்சயமாக எதிர்காலத்தில் மிகச்சிறந்த நிலையை எய்துவார்கள். அதற்கும் உங்களுடைய ஆதரவு என்றைக்கும் எங்களுக்கு தேவை என்று கூறி மிகவும் சிறந்த ஒரு வாய்ப்பை எனக்கு அளித்தமைக்காக தலைமைக்கு நன்றி கூறி விடைபெற்று செல்கின்றேன். நன்றி.